ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 465வது ஸ்லோகம். சரணம் உபகதே த்வாம் சார்ங்கிணः பாதரக்ஷே சகிருத் இதி விதிசித்தம் த்யக்து காமே விமோகாத் பிரச்சலித மணிஜால வ்யஞ்சிதைः சிஞ்சிதைः ஸ்வைः அலம் அலம் இதி நூனம் வாரயஸ்ய ஆதரேண சரணம் உபகதே த்வாம் சார்கிணா பாதரக்ஷே சகிருத் இதி விதிசித்தம் த்யக்து காமே விமோகாத் பிரச்சலித மணிஜால வ்யஞ்சிதைः சிஞ்சிதைः ஸ்வைः அலம் அலம் இதி நூனம் வாரயஸ்ய ஆதரேண. இப்படி அர்த்தம் இருக்குது இதுக்கு. சார்கிணா பாதரக்ஷே, சார்ங்கபாணியின் பாதரக்ஷே, துவாம் தேவரீரை, சரணம் உபகதே சரணாக அடைந்த ஒருவர், சகிருத்து இதி, சகிருத்தின்னா ஒரு தடவை அப்படின்னு அர்த்தம். அந்த சரணம் அடைவது என்பது ஒரு முறையே என்ற இந்த சகிருத்தி இதி தான் இருக்குது, ஒரு தரம் தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த சரணடைவது, சரணம் அடைவது என்கிற பிரபத்தி என்கிற காரியம் ஒரு தரம் தான் செய்யணும். சரணம் அடைவது என்பது ஒரு முறையே என்ற விதி சித்தம் சாஸ்திர நெறிமுறையை, அது ஒரு சாஸ்திர நிதி, சாஸ்திர விதி, அது ஒரு நெறிமுறை. விமோகாத்து பக்தி மிகுதியால் பிரச்சலித மீண்டும் சரண் அடைய முயல. இந்த பிரச்சலித்தன்னா உண்மையான அர்த்தம் அதை மீண்டும் யூஸ் பண்ண, அது உபயோகப்படுத்தன்னு இருக்கிறதுக்கு அர்த்தம். ஆனால் நாம் இந்த இடத்துல மீண்டும் சரணடைய முயலை அதை கற்பனை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒரு தரம் பாதரட்சையை சரணடைந்து விட்டார். அவர் மீண்டும் பக்தி மிகுதியினால் மீண்டும் நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்கிறார் போல இருக்குது. அந்த மாதிரி முயற்சி செய்ய ஸ்வைஹி தங்களுடைய, அது மணிபாதிகனுடைய மணிஜால மணிகளிலிருந்து வியஞ்சிதை வெளிப்பட்ட நூனம் சிஞ்சிதைஹி ஓசையினாலேயே. இந்த நூனம்ங்கிறது இங்கே இப்படி யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஓசையினாலே, ஒன்லி வித் that சவுண்டுன்னு அர்த்தம். நூனம் சிஞ்சிதைஹி அந்த ஓசையினாலேயே, சிஞ்சிதைன்னா ஓசையினால், இந்த நூனம் போட்டதுனால ஓசையினாலேயே அலம் அலம் இதி போரும் போரும் என்று, போதும் போதும் என்று, அலம்னா போரும்னு அர்த்தம். அலம் அலம் இதி போரும் போதும் போதும் என்று ஆதரேண ஆதரத்துடன் பிரியத்துடன் வாரயஸ்ய அவன் சரணாகதி செய்வதை தடுக்கிறீர். வாரயஸ்ய அப்படின்னா அந்த செய்கிற காரியத்தை தடுக்கிறது உண்டி தான். நம்ம இதை சேர்த்துன்னு இருக்கோம். அவர் சரணாகதி செய்வதை தடுக்கிறீர் அப்படின்னு அர்த்தமானது உங்களுக்கு. சகிருத்தி சகிருத்தி ஏவ ஒரே ஒரு தடவை ராமனோட சரம ஸ்லோகத்தை ஞாபகப்படுத்திக்கலாம் இங்கே. அதனால தான் இங்கே சார்ங்கபாணியினுடைய பாதரட்சியன்னு கூப்பிடுறார். சார்ங்கபாணியார் ராமன் தான். ராமனுடைய சரம ஸ்லோகம் சகிருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மி சயாச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விருத்தம் மமா அப்படின்னு ஒரே தடவை காலில் விழுந்து நான் உன்னுடையவன் என்று சொல்கிறவனை நான் காப்பாற்றுவேன், யாராக இருந்தாலும் காப்பாற்றுவேன், இது என்னுடைய விரதம் என்று சொன்ன ராமன். அதே தான் இங்கேயும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நாம் சரணமடைவது என்பது ஒரு தடவை செஞ்சால் போதும், ஒரு தடவையில் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு அர்த்தம் புலனாருதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். சரணம் உபகதே த்வாம் சார்கிண பாதரக்ஷே சகிருத் இதி விதிசித்தம் வியக்து காமே விமோகாத் பிரச்சலித மணிஜால வ்யஞ்சிதைः சிஞ்சிதைः ஸ்வைः அலம் அலம் இதி நூனம் வாரயஸ்ய ஆதரேண. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.